கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தாழ்மையே மேன்மை. நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். மேன்மை அடைய தாழ்மையே வழி. பிரியமானவர்களே, நாம் மேன்மை அடைய விரும்பினால் அதற்கு ஒரே வழி தாழ்மைதான். இறைவன் சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும். நாம் எவ்வளவு பெரிய திறமை படைத்தவராகவும் இருக்கலாம், பணம் படைத்தவராகவோ பதவி உயர்வு உள்ளவராகவோ இருக்கலாம். ஆனால் அவற்றை குறித்து நாம் பெருமை பாராட்டக்கூடாது. நான் இல்லை, என்னுடைய பலன் இல்லை, என்னுடைய தாளந்து இல்லை, எல்லாமே உங்கள் கிருபதான் ஏசப்பா என்று அவரிடம் முழுமையாக நம்மை தாழ்த்த வேண்டும். செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குகிறார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார் என்று வேதம் கூறுகிறது. நாம் நம்மை முழுமையாய் இறைவனிடம் தாழ்த்தும் போது அவர் நமக்கு கருணை காட்டுவார். இதோ ஆண்டவரின் அடிமை என்று மரியா தன்னையே தாழ்த்தினார். அனைவருக்கும் மேலாக இறைவனின் தாயாக உயர்ந்து நிற்கிறார். நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்மிடம் சிறிதளவு திறமை இருந்தாலும் அதை பெருமையாக நினைக்கிறோம். அதை குறித்து தினமும் பெருமை பாராட்டுகிறோம். இவையெல்லாம் இறைவன் கொடுத்தது என்பதை மறந்து நம் சொந்த பல பலத்தால் கிடைத்தது என்று நினைக்கிறோம். இன்று நாம் எதையெல்லாம் குறித்து பெருமை பாராட்டினோமோ, ஒருவேளை பேச்சு திறமை, பதவி, பணம் எதுவாக இருந்தாலும் அதை இறைவன் சமூகத்தில் அர்ப்பணித்து, ஏசப்பா, நான் இவ்வளவு நாள் என்னுடைய சுயபலத்தை குறித்து பெருமை பாராட்டினேன், என்னை மன்னியும், நான் இல்லை ஏசப்பா, எல்லாமே உங்க கிருபதான் என்று உங்களையே தாழ்த்துங்கள். அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, எங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரிடையும் தாழ்மை என்ற குணம் சிறப்பாக வளர எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.